இந்த பையன் ஃப்ளைட்டில் போன மாதிரி நீங்களும் போகணும்னு நினச்சிங்கன்னா அது அடியோட மறந்துடுங்க. அதுக்கு முடியும் சம்பவம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுங்கள். சசி அப்படிங்கிற பையனுக்கு ஃப்ளைட்டில் போகணும்னு ரொம்ப நாள் கனவு. அந்த கனவு நிறைவேற போகுது. சென்னை டு டெல்லிக்கு போகிற ஃப்ளைட்டில் சசி போகிறான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அங்கே ஃப்ளைட்டில் இருந்தவங்க ரொம்ப அமைதியாக இருக்காங்க. எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் சிலை மாதிரி உட்காந்துருக்காங்க. இவன் ஏர் ஹோஸ்டஸ் கிட்ட ட்ரிங்க்ஸ் கேட்குறான். அவங்க இவன் சொல்கிறத காதில் வாங்காமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. சசிக்கு இதை பார்க்கும்போது இங்கே என்னதான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியல. நேராக எழுந்து ரெஸ்ட் ரூமுக்கு போகிறான். அப்படி போகும்போது அங்கே இருந்த எல்லாரும் சசியை உத்து பார்க்குறாங்க. இவங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சசி ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு திரும்ப வரான். அப்படி வந்த அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த ஃப்ளைட்டில் யாருமே இல்லை, ஃப்ளைட்டு மட்டும் தனியாக பறந்துட்டுருக்குது.